எங்கள் அன்பான தேனி சங்க உறுப்பினர்களுக்கும் நியோமேக்ஸில் முதலீடு செய்த அனைத்து அன்பான நியோமேக்ஸ் முதலீட்டாளர் அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம். பேசுவது மணிகண்டன். நண்பர்களே, சென்னை உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி நடந்த வழக்கினுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத வீடியோ மூலியமாக பதிவிடுறோம். எல்லா மக்களுக்கும் இது ஒரு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து இந்த வீடியோவை நாங்கள் கொடுத்துட்டு வரோம். வீடியோவுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணதுக்காக நன்றி. நண்பர்களே, வழக்கம் போல் வந்து 10:30க்கு ஆரம்பிக்கக்கூடிய வழக்கு இன்றைக்கி வந்து 2:15க்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் 2:15க்கும் ஆரம்பிக்கலை, கொஞ்சம் லேட்டாக வந்து 2:50க்கு தான் இன்றைக்கி வந்து வழக்கு ஆரம்பிச்சிச்சு. எல்லா இறுதி கட்டத்தை எட்டின இந்த நிலமையில வந்து 2:50க்கு ஆரம்பித்தோன்னே இன்றைக்கி எல்லா தரப்பினரும் வந்திருந்தாங்க. Victim side, PP side, MSTC side எல்லாமே வந்திருந்தாங்க. இந்த வழக்கினுடைய முக்கியம் சாராம்சம் என்ன அப்படின்னா, MSTC தரப்பில் தான் ஏல விடணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. அந்த உறுதிப்படுத்தினதில் என்னென்ன மீட்டிங், அதை எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதான் கொஞ்சம் இதை பற்றி லென்த்தாக நிறையா பேசுனாங்க. அது சம்மந்தமாக தான் அந்த வீடியோ பதிவு உங்களுக்கு. அதாவது 2:50க்கு ஆரம்பிக்கப்பட்டோன்னே பிபி தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் பிபி நியோமேக்ஸ்கிட்டேருந்து வந்து தூத்துக்குடி, சிவகங்கை, மாமண்டூர் இந்த மாதிரி நிறையா ப்ராஜெக்டில் வந்து எதுவுமே வந்து ஒழுங்கான ரோடு, கல் எதுவுமே ஊண்டலை, எதுவுமே வந்து சரியான முறையில் வந்து இல்லை, பிளாட் எங்கே இருக்குது அப்படிங்கிறதே வந்து எங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப குழப்பமாக இருக்குது, ஏலம் எடுக்கிறவங்களுக்கு அது சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வாதத்தை வந்து முன் வச்சார். பிபி சைட்லேருந்து முன் வைக்கும்போது வந்து ஜட்ஜு அது சம்மந்தம் எந்த விஷயத்தையுமே வந்து பெருசாக கன்சல்ட் பண்ணலை, அதை சொன்னதை மட்டும் கேட்டுக்கிட்டார். ரெண்டாவது வந்து MSTCலேருந்து வந்து ஒரு முக்கியமான நபர் வந்து இன்றைக்கி கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுடைய கம்பெனி சாஃப்ட்வேர் எந்த மாதிரி ஒர்க் பண்ணும், எவ்வளோ தூரம் அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளோ தூரம் பிளாட்டுகளை ஏல விட முடியும் அப்படிங்கிறத வந்து நேராக கோர்ட்லேயே ஆஜராகி இந்த விஷயத்தை வந்து பதிவிட சொன்னாங்க. இது சம்மந்தமாக வந்து MSTCலேருந்து வந்து ஒரு முக்கியமான நபர் வந்து இன்றைக்கி கலந்துக்கிட்டார். அவருடைய வாதம் தான் நிறையா போச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, MSTCலேருந்து வந்து சொன்ன நபர், அதாவது எங்ககிட்ட வந்து ஏலம் எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு நபருக்கும் ஒருத்தவங்க வந்து எங்கிட்ட ஏலம் எடுக்கணும், பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை தேர்ட் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த நியோமேக்ஸ் மூலியமாக வரக்கூடிய இந்த கம்பெனி இப்போ பிளாட்டுகளை ஒன்று ஒன்றாவோ இல்லை லாட்டாவோ ஏலம் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எங்ககிட்ட வந்து ஒரு ஃபேஸ்புக்கு ஐடி மாதிரி, ஒரு யூடியூப் ஓப்பன் பண்ணால் எப்படி ஒரு அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எங்ககிட்டையும் வந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கணும். அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் இருக்குது. அது எப்படி அப்படின்னா, ஒரு அக்கௌண்ட் ஒரு நபர் ஓப்பன் பண்ணுறாரு அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து 1000 ரூபாயும், அது இல்லாமல் GST 160 ரூபா, அதை சேர்த்து வந்து 1160 ரூபா வந்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு கட்டி தான் எங்ககிட்ட வந்து MSTCகிட்ட ஒருத்தவர் வந்து ஏலம் எடுக்கிறதுக்கு பிட் பண்ணுறதுக்கு உள்ளே வர முடியும். சாதாரணமாக யாரும் உள்ளே வந்துட முடியாது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு அவங்களுடைய தரப்புலேருந்து சொன்னாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து இதுதான் எங்களுடைய ப்ரொசீஜர் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதாவது எப்படின்னா 1160 ரூபா கட்டி தான் ஒரு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளராக இருந்தாலும் சரி, இல்லை தேர்ட் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, MSTCயில் வந்து இந்த நியோமேக்ஸ் ப்ராப்பர்ட்டி வரக்கூடிய ஏலத்துக்கு வந்து கலந்துக்கிறோன்னு ஆசைப்படுறவங்க வந்து யாராக இருந்தாலும் 1160 ரூபா கட்டி ஒரு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி உள்ளே போய் லாகின் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து அப்போ தான் உள்ளே அலோவ் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து அடுத்து MSTCலேருந்து சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, எங்களால் வந்து சராசரி ஒரு நாளைக்கு வந்து 300 பிளாட்டு தான் ஏல விட முடியும், அதுக்கு மேலே வந்து ஏல விட முடியாது, எங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கிடையாது அப்படிங்கிறத வந்து சொன்னார். சொன்னது வந்து சொல்லும்போது வந்து நீதியரசர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, 300 பிளாட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ஒரு 400 to 500 plot விடுறதுக்கு ஏதாவது கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள் அப்படிங்கிற சொல்லும்போது வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, MSTC தரப்புலேருந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து எங்களுடைய கம்பெனி எங்களுடைய சிஸ்டம் ஒர்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் 6 மணிக்கு அதுவே க்ளோஸ் ஆகிடும். அதுக்கு மேலே வந்து எங்களுடைய இந்த சிஸ்டம் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் என்ன சேர்த்து பதிவிட்டார் அப்படின்னா, இன்னுமேல் அதிகமாகும், ஒரு 300 பிளாட்டுக்கு மேலே அதிகமாக விட்டாலும் மக்கள் போட்டு குழப்பிப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து 8 ஹவர் தான் எங்கள் சிஸ்டம் வேலை செய்யும், எங்களுக்கு அவ்வளோதான் லாகின் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அழுத்தம் திருத்தமாக வந்து MSTCலேருந்து கொடுத்தாங்க. இந்த 300 பிளாட்டவே அவங்க பார்த்து ஓரளவுக்கு சூஸ் பண்ணுறதுக்கு அந்த டைமிங் சரியாயிடும், அதனால் வந்து இதுக்கு மேலே ஸ்ட்ரென்த் ஏற்ற வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து MSTC தரப்புலேருந்து அந்த சாஃப்ட்வேர்லேருந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. கொடுத்துருக்கும்போது வந்து அடுத்த விஷயத்தை அவங்க மறுபடியும் என்ன பதிவிட்டாங்க அப்படின்னா, இந்த விஷயம் சொல்லிகிட்டு இருக்கும்போது வந்து கம்பெனி லாயர் நியோமேக்ஸ்லேருந்து வந்த கம்பெனி லாயர் என்ன சொன்னார் அப்படின்னா, யோகேஷ் கண்ணா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ஒரு நாளைக்கு 300 பிளாட்டு அந்த மாதிரி இவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது இது இன்னும் டைமிங் ரொம்ப அதிகமாகிடும், ஒரு மாதம் 1.5 மாதம் வரைக்கும் ஆகிடும். அதனால வந்து ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 1000 பிளாட்டாவது ஏலத்துக்கு கொண்டு வாங்க, அப்போ தான் அந்த விஷயம் வேகமாக முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி யோகேஷ் கண்ணா அந்த கம்பெனி லாயர் சொன்னார். அப்போ வந்து மீண்டும் வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கண்டிப்பாக அவ்வளோலாம் முடியாது, எங்களால் வந்து 300 பிளாட்டு தான் ஏலம் விடவும் முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்க தரப்புலேருந்து இந்த விஷயத்தை வந்து MSTC தரப்புலேருந்து இந்த விஷயத்தை வந்து பதிவிட்டாங்க. பதிவிட்டோன்னே வந்து MSTCலேருந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து முக்கியமான விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது ஒரு பிளாட்டு ஒரு நபர் வந்து எங்கிட்ட அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி உள்ளே வந்துட்டாங்க, அதுக்கு 1160 ரூபா கட்டி உள்ளே வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஒரு பிளாட்டு ஏலம் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து MSTC கொடுக்கக்கூடிய கமிஷன் பேஜ் வந்து எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து 8260 ரூபா கட்டணும். ஒரு நபர் வந்து ஏலம் எடுத்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த MSTCக்கு கட்டக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா 8260 ரூபா. இதோட இதுக்குள்ளேயே GSTயும் சேர்த்து வந்துடும். அதே நபர் வந்து ஒரு 10 பிளாட் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு பிளாட்டுக்கு 8260 ரூபா மேனிக்கு அந்த 10 பிளாட்டுக்கு எவ்வளோ எடுக்கிறாங்களோ அதை 82,000 அந்த மாதிரி சம்திங் வருது இல்லையா, அதெல்லாமே டோட்டலாக கட்டிடணும் அப்படிங்கிறத வந்து MSTC தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு எளிமையாக சொல்கிற அந்த விஷயத்தை புரியுதானே? ஒரு பிளாட்டு எடுத்தால் நம்ம எப்படி ஒரு புரோக்கருக்கு கமிஷன் கொடுப்போமோ அதே மாதிரி இது MSTCக்கு ஏலம் பிட் பண்ணக்கூடியவங்க நபர் வந்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளராக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து MSTCக்கு தனிப்பட்ட அமௌண்ட்டை வந்து இதை கட்டிடணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க பதிவிட்டாங்க. பதிவிடும்போது வந்து பிபி தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஒவ்வொரு இடத்தையுமே கல் இல்லை, ரோடு இல்லை, இப்படியே சொல்லிக்கிட்டே வரும்போது வந்து கம்பெனி தரப்புலேருந்து வந்து கம்பெனி லாயர் என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுக்கு வந்து 2023லேயும் FIR ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து அக்யூஸ்ட் ஆகிட்டோம், இப்போ நாங்கள் வந்து நீதிமன்றத்துலேயும் மக்கள் மத்தியில் அக்யூஸ்டாக நிற்கிறோம், நாங்கள் எல்லாத்தையுமே வந்து EOW கோர்ட்லேயும் உங்கள் பொறுப்பில் கொடுத்துட்டோம், இப்போ இது முழுக்க முழுக்க EOW கையில் தான் அந்த சொத்துக்கள் எல்லாமே இருக்குது, அதனால் வந்து நாங்கள் இருக்கும்போது வாட்ச்மேன் போட்டு எல்லாமே வந்து கரெக்டாக வச்சுருந்தோம், இப்போ எல்லாமே வந்து நாங்கள் கோர்ட்டு கையில் கொடுத்ததுனால EOW கையில் கொடுத்ததுனால இப்போ எதையுமே நாங்கள் சராசரியாக பராமரிக்கிறது கிடையாது. ஒரு கல்லுக்கு 80 ரூபா மேனிக்கு எல்லா கல்லையுமே நாங்கள் வந்து கரெக்டாக பிட் பண்ணி ஊண்டி வச்சுருந்தோம், ஆனால் இப்போ வந்து அந்த கல்லெல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால் வந்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றத வந்து கம்பெனி தரப்பில் சொன்னாங்க. அப்போ சொல்லும்போது வந்து பிபி என்ன சொன்னார் அப்படின்னா, அப்போ இவங்க தான் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பிபி தரப்புல சொன்னாங்க, ஜட்ஜும் சொன்னார். கம்பெனி தரப்புல தான் இதை ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து ஜட்ஜும் இந்த விஷயத்தை சொல்லும்போது கம்பெனி தரப்புலேருந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களால் வந்து இப்போதைக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் எங்கள் கையில் கிடையாது, எதையுமே எங்களால் ரெடி பண்ண முடியாது. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, கொடை ரோடில் வந்து கிட்டத்தட்ட 440 பிளாட்டு வரைக்கும் நாங்கள் கொடுத்தோம். அதில் வந்து ஏற்பட்ட பிளாட்டுகளில் வந்து குவாரியில் மண்ணை தோண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ EOW சைட்லேருந்து அவங்க வேடிக்கை தான் பார்த்தாங்க, இது வரைக்கும் எதுவும் பண்ணலை. அவங்க இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கலாம்ல, இதை போய் பார்த்துருக்கலாம், வச்சுருக்கலாம்ல அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க பதிவிட்டாங்க. பதிவிட வரும்போது வந்து ஜட்ஜு கேட்டுக்கிட்டாரு, சரியா அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய வழக்கறிஞர் ரஜினி வந்து இதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரஜினி மேடமும் அதாவது இதில் குரூப் குரூப்பாக வந்து நாங்களும் ஏலம் எடுக்க ரெடியாக இருக்கோம், குரூப்பாக வந்து பிட் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீதியரசர்கிட்ட வந்து அவங்க வந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் குரூப்பாக வந்து இதில் பிட் பண்ணலாமா அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லும்போது வந்து ஜட்ஜி என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது வந்து இப்போ நம்ம லாட்டாக விடலை, ஒவ்வொரு பிளாட்டாக தனித்தனியாக தான் விடுறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 120 பிளாட்டு நீங்களே எடுக்கிற மாதிரி இருந்தால் ஊடையில் ஒருத்தவர் எடுத்துகிட்டா அது உங்களுக்கு செட் ஆகாது. இதில் வந்து அப்படி குரூப்பாக பிட் பண்ண முடியாது. நம்ம வந்து பேரன் லேண்டு எப்போ இருக்கோ அப்போ நம்ம வந்து இதில் பிட் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வந்து பதிவிட்டார். இதுக்கடுத்து வந்து லாவண்யா மேடம் வந்து ஆர்கியூ பண்ணாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, லார்ட்ஷிப், அதாவது இந்த 2023 FIR ஆயிடுச்சு. இப்போ மாமண்டூர், விருதுநகர் இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து ஊன்ன கல்லெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு எல்லாமே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா விஷயத்தை வந்து அவங்க விவசாயம் பண்ணுறாங்க. அதனால் வந்து இது EOW தான் கொஞ்சம் ஓரளவுக்கு உத்து பார்த்து பராமரிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவிட்டாங்க. அதே லாவண்யா மேடம் வந்து இன்னொரு விஷயத்தையும் பதிவிட்டாங்க. கொடை ரோடில் வந்து மொத்தம் 442 பிளாட்டு வந்து டிடி சப்பர் ஏராப்பூர் பிளாட் இருக்குது. அதில் வந்து வேல்யூவேஷன் பண்ணதே வந்து சுமார் ஒரு 130 பிளாட் 140 பிளாட் தான் வேல்யூவேஷன் போட்டிருக்காங்க. மிச்ச பிளாட்டு பின்னுக்கு இருக்கக்கூடிய பிளாட்டுகள் எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய நபர்கள், முக்கியமான பெரிய பெரிய ஆளுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லாமே தோண்டி குவாரிக்கு மண் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்குறதுக்கு அங்கே யாருமே இல்லை. அதனால் வந்து குவாரிக்கு மண் எடுத்து கிட்டத்தட்ட 300 பிளாட்டுக்கு மேலே அங்கே லாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து லாவண்யா பதிவிட்டாங்க. அப்போ வந்து அது ஜட்ஜு கேட்டுக்கிட்டார், இதெல்லாம் வந்து EOW தான் போய் பார்க்கணும், என்ன அப்படிங்கிறத பார்க்கணும், இதெல்லாம் சேர்ந்தா மக்களுக்கு கொஞ்சம் வேகமாக செட்டில் ஆகுமே அப்படிங்கிற விஷயத்தை வந்து பதிவிட்டாங்க. இன்றைக்கி முக்கியமான ஆர்கியூமெண்ட்டில் கண்டென்ட் இதுதான் நடந்திருக்கு. நடந்ததுக்கப்புறம் வந்து முழுமையாக நீதியரசர் வந்து எப்படியாவது இந்த விஷயத்தை ஏலத்துக்கு கொண்டுட்டு போயிடணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் முழுமையாக, அதாவது முனைப்பாக நிற்கிறாரு. அதை நம்மளால் உணர முடியுது. இதுக்கு அடுத்து வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மார்ச் 6 வந்து நம்ம பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க ரெடி பண்ணிடணும். இங்கிலீஷ் நாளிதழ், தமிழில் எல்லா நாளிதழ்லையுமே வந்து அரை பக்கம் இதில் வந்து எப்படி ஏலம் எடுக்க போகிறோம், இதுக்கு காசு எவ்வளவு, இது எந்த கம்பெனி நடத்துது, இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவாக ஒரு அரை பக்கம் கொடுத்துடணும். ஒரு எளிமையான மக்கள் பார்த்தா கூட அது புரிஞ்சுக்கிற தன்மையில் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பதிவிட்டார். இதுக்கு வந்து கடைசியாக ஃபைனலாக வந்து வர 18/2/2026 அன்றைக்கி வந்து ஃபைனலில் வந்து எல்லாமே வந்து ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிட்டு வந்துருங்க, நம்ம ஃபைனலாக வந்து ஒரு ஆர்டர் ரெடி பண்ணி போட்டுருவோம் அப்படிங்கிறத வந்து நெருக்கி வந்துட்டார். ஒரு 98% வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இனி ஒரு 2% வந்து இதில் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. அதை போட்டார் அப்படின்னா MSTCயும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க, கவர்மெண்ட் சைட்லேயும் ஒத்துக்கிட்டாங்க, ஜட்ஜும் ஒத்துக்கிட்டார், விக்டிம் சைட்லேயும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து நீதியரசர் அங்கனக்குள்ளேயே வந்து என்ன சொன்னார்னா, ஒரு அமிர்தன் சிட்டி, ராமநாளில் வந்து அமிர்தன் சிட்டியில் வந்து இவ்வளோ பிளாட் இருக்குது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இவ்வளோ பிளாட்டுகள் இருக்குது இல்லையா, இதை நம்ம எப்படி ஏல விட போகிறோம் அப்படிங்கிறது வந்து அங்கேயே ஓப்பனாகவே அவர் சொன்னார். இப்போ வந்து இந்த பிளாட் எல்லாமே அக்யூரேட்டாக கரெக்டாக இருக்குது இல்லையா, இப்போ வந்து MSTCட்ட கொடுத்த நீங்கள் இதை வந்து உங்களுடைய சிஸ்டத்தில் வந்து கொடுத்துருவீங்களான்னு சொல்லும்போது நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பிபி தரப்பில் வந்து உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா? இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ விக்டிம் சைடு உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, ரைட்டு. அப்போ வந்து இதே மாதிரி ஒவ்வொரு இந்த 11,308 பிளாட்டுமே வந்து ஒரு தடவை வெரிஃபிகேஷன் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஏலத்துக்கு இதை கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறத வந்து அவர் முடிவு அன்னைக்கு சொல்லிட்டார். சொல்லும்போது வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து அவர் சேர்த்து பதிவிட்டார். என்ன சொன்னார் அப்படின்னா, MSTC தரப்புலேருந்து அவங்க வந்துடட்டும், அப்புறம் காம்பவுண்டிங் பண்ணக்கூடியவங்களும் வந்துருங்க, EOW side வந்துருங்க, நியோமேக்ஸ் தரப்புலேருந்து நீங்களும் வந்துருங்க, எல்லாமே வந்து ஒரே இடத்துல அசம்பிள் ஆகி இதை நம்ம எப்படி ஏலத்துக்கு அடுத்து கொண்டுட்டு போக போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மிக வேகமாக இந்த விஷயத்தை வந்து, அதாவது வர 18/2/2026 கடைசி ஹியரிங்குள்ளே நீங்கள் எல்லாமே ஓரளவுக்கு ஃபைனல் பண்ணி வந்துருங்க, நான் அன்றைக்கி வந்து ஆர்டராக இதை வந்து போட போகிறேன், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏலத்துக்கு நோக்கி போயிடுவோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் பதிவிட்டார். ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஹியரிங்லேயே சொல்லியிருந்தார், விருதுநகரையும் தூத்துக்குடி ப்ராஜெக்டை வந்து அதில் கொஞ்சம் அதிகமான பிளாட்டுகள் இருக்குது, அதை நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அதனால் வந்து 18/2/2026 வந்து ஒரு இறுதி முடிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. இதுதான் இன்றைக்கி நடந்த, அது சுருக்கமாக சொல்கிறோம், ஒவ்வொரு வார்த்தையாக சொன்னோம் அப்படின்னா நேரம் டைம் பத்தாது. அதனால் வந்து உங்களுக்கு எளிமையாக ஒரு பாமர மக்களுக்கு கூட புரிகிற மாதிரி நம்ம ஆர்டராக ஒரு வக்கீல் சொல்கிற மாதிரி ஆர்டராக சொல்லாமல் உங்களுக்கு புரிகிற மாதிரி இந்த விஷயத்தை வந்து நம்ம பதிவிட்டிருக்கோம். MSTC அவங்களே முன் வந்து இந்த ஏலத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. எங்கள் கம்பெனி மூலிமா, எங்கள் சாஃப்ட்வேர் மூலிமா நாங்கள் எங்களுக்கு ஏலத்துக்கு விடுங்க நீதியரசர்கிட்ட ஒத்துக்கிட்டாரு. நீதியரசரும் இதில் ஏலம் விடுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. பிபி சைட்லேருந்து சில குறைகள் சொன்னாங்க, அதையும் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ கம்பெனி லாயரும் கம்பெனி சைட்லேருந்து ஒத்துக்கிட்டாங்க ஏலம் விட சொல்லி. விக்டிம் சைட்லேயும் ஓகே இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்போ வந்து எளிமையாக முடியறதுக்கான அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அப்போ வந்து ஜட்ஜு கடைசி ஒரு விஷயத்தை வந்து பதிவிட்டார். என்ன சொன்னார் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் பிளாட்டுகள் இருக்குது, அந்த கல்லெல்லாம் பிடிங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து அவங்க ஒரே பேரன் லேண்டு மாதிரி இருக்குது, ஆனால் எல்லாமே டிடிசிபி ரெரா அப்ரூவல் பிளாட்டு தான் அப்படின்னு சொல்லி கம்பெனியில் சொல்லும்போது வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பவுண்ட்ரியும் போட்டு எல்லாமே வந்து நீங்கள் எங்கனக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் காட்டணும், அது உங்களுடைய பொறுப்புன்னு சொன்னதுக்கு கம்பெனி தரப்பில் நாங்கள் இது பண்ணி கொடுத்துட்றோம். ஒவ்வொரு சிஸ்டத்துலையும் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயுமே போய் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து எந்தெந்த பிளாட்டு ஏலத்துக்கு எடுக்கிறாங்களோ அந்தந்த பிளாட்டை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி கம்பெனி தரப்புலையும் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இது வேகமாக ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் ரொம்ப எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு இந்த தடவை போன தடவை விட இந்த தடவை நல்லா வேகமாக நடந்திருக்கு, நல்லபடியாக ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கண்கூட பார்க்க முடிஞ்சு. உண்மையான விஷயம் இதுதான். நல்லபடியாக ஒரு இறுதி முடிவை எட்டியிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். கண்டிப்பாக ஒரு 18ஆம் தேதி ஒரு ஆர்டர் போட்டார் அப்படின்னா மார்ச் 6ல் வந்து பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க சொல்லிட்டார் அப்படின்னா அடுத்த மாதமே ஏலத்துக்கு இது போக ஆரம்பிச்சிடும். ஏலத்துக்கு போய் ஓரளவுக்கு எல்லாமே அமௌண்ட்டு அக்கௌண்டபுளாக வருது அப்படின்னா அதை மக்களுக்கு பிரித்து கொடுக்குறதுக்கான அடுத்த கட்டத்துக்கும் நீதியரசர் போயிடுவார் அப்படிங்கிறத இது மூலியமாக சொல்ல முடியுது. கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் எல்லாமே வந்து ஒரு மனதைரியத்தோடு இருங்க. இழந்த வாழ்க்கையை மீண்டும் இதில் எப்படியாவது நம்ம கிடச்சிரும் அப்படிங்கிறதுல உறுதிமொழியாக இருக்கும். இன்றைக்கி நடந்தது இவ்வளோ தான். ஏதாவது ஒரு சில விஷயங்கள் விட்டுருந்து அப்படின்னா அது எங்களுடைய குறையாக இருக்கட்டும். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயத்தை நாங்கள் பதிவிட்டிருக்கோம் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.